அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பியில் ஒரு முக்கியமான நியூஸ் ஒன்று வெளியே விட்டுருக்குறாங்க. நேற்று தான் வந்து டெட்டு பாஸ் மார்க்கை பற்றி ஜிஓ விட்டுருந்தாங்க. இன்றைக்கி டெட்டு ரிசல்ட்டே விட்டுட்டாங்க. அந்த ரிசல்ட் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கூகுளில் போயிட்டு TRB TN dot teacher recruitment போரில் உள்ளே போங்க. பாருங்கள், லேட்டஸ்ட்டு நியூஸ் போயிட்டுருக்கோம். கீழே பாருங்கள், ஜிஓ இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்க TET paper 1 and 2. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க question paper answer key master question பேப்பருடைய login கொடுத்துருக்காங்க. உங்கள் இண்டிவிஜுவல் லாகினில் உள்ளே போயிட்டு நீங்கள் உள்ளே போகலாம். அது உள்ளே போய் பார்த்துக்கலாம். அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்க click here to view examination result அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த ரிசல்ட்டுக்குள்ளே போனீங்கன்னாக்க லேட்டஸ்ட் நியூஸில் பாருங்கள், பேப்பர் 1க்கு கொடுத்துருக்காங்க. பேப்பர் 2க்கு மேலே இங்கிலீஷில் அதாவது மேக்ஸு சயின்ஸு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் அண்ட் சயின்ஸு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எந்த கேட்டகரின்னு பார்க்கணும். சயின்ஸ் அப்படின்னாக்கா சயின்ஸுக்குள்ளே எந்த லாங்குவேஜ், தமிழ்னா தமிழ். அதில் உள்ளே போனீங்கன்னாக்கா பிடிஎஃப் ஒன்று இருக்குது. இந்த பிடிஎஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா OMR based exam 16/11 exam நடந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிசல்ட் வந்து 30/1. சயின்ஸு லாங்குவேஜ் வந்து தமிழ். நீங்கள் ரோல் நம்பரை போட்டு சர்ச்சில் போட்டு அடிச்சிங்கனாக்கா உங்கள் கம்யூனிட்டி எவ்வளோ மார்க்கு, ரிசல்ட்டோடு ஸ்டேட்டஸ் என்ன. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, மார்க் வந்து 50 மார்க்கு. இப்போ பக்கத்தில் பாருங்கள், நாட் குவாலிஃபைடுன்னு கொடுத்துட்டான். இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே குவாலிஃபைடு கொடுத்துருந்தாங்க. எஸ்சி எஸ்டி அப்படின்னாக்கா 60 மார்க் இருந்தால் பாஸு. அதர் கேட்டகரி பிசி எம்பிசிலாம் பார்த்தீங்கன்னா 75 மார்க்கு பாஸ் மார்க்கு. அதே ஓசி அப்படின்னாக்க 90 மார்க்கு. இப்போ நமக்கு வந்து நியூவாக வந்திருக்கிற அந்த ஜிஓ படி அவங்களே ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இதில் குவாலிஃபைடு அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள், 84 மார்க் குவாலிஃபைடு. மீதியெல்லாம் பாருங்கள் not qualified category கொடுத்து அவனே கொடுத்துருக்குறான். இப்போ கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 75 எடுத்தால் தான் பாஸு. ஆனால் இங்கே வந்து 73க்கு பாருங்கள், 27வது பேர் பாருங்கள், எம்பிசியில் டிஎன்சி 73 மார்க், 75 மார்க் வரைக்கும் பாஸ் கொடுத்துருக்காங்க. அது கீழே பாருங்கள், அதே எம்பிசி டிஎன்சியில் 76 மார்க்கு, 76 மார்க்குங்கிறது பாஸ். அதே 75ல் 75 மார்க் தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்து 76 எடுத்திருக்காங்க பாஸு, 29ஆம் நம்பரு. இந்த மாதிரி உங்கள் நம்பரை போட்டு அடிங்க. அவனே கீழே கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா, ஆஸ் பர் ஜிஓ டிஆர்பியில் 28/1 கொடுத்த அந்த மினிமம் குவாலிஃபிகேஷனில் ஓசி 90 மார்க்கு, பிசி, பிசிஎம்மு, எம்பிசி, டிஎன்சிலாம் வந்து 75 மார்க்கு, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 60 மார்க்கு தான் குவாலிஃபைடு அவனே வந்து கீழே கொடுத்துருக்கான். இதன் அடிப்படையில் அவங்க வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல. உங்கள் நம்பருக்கு நீங்கள் போட்டு சர்ச்சில் கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5340 பேஜஸ் இருக்குது. உங்கள் நம்பரு, எக்ஸாம் நம்பர் போட்டு தேடி பார்த்துங்க. நீங்கள் சர்ச்சில் போட்டிங்கன்னா அதே வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சயின்ஸுக்கு தான். அதே போல் வந்து சோசியலுக்கும், சோசியல் சயின்ஸ் நீங்கள் படி எழுதிருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து அப்படியே கீழே இருக்குது சோசியல் சயின்ஸு. சோசியல் சயின்ஸுக்கு அதே அப்படியே நீங்கள் தமிழ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஓப்பன் ஆயிரும். அதுலேயும் நீங்கள் வந்து உங்கள் நம்பர், நீங்கள் சயின்ஸுனால் சயின்ஸில் போய் பாருங்கள், சோசியல்னால் சோசியலில் பாருங்கள். இப்போ சோசியல் யார் வருவாங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, சோசியல் சயின்ஸு அவங்கெல்லாம் இதில் இந்த கேட்டகரியில் வருவாங்க. அதே மாதிரி அந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸு, பயாலஜி, மேக்ஸ் படித்தவங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சயின்ஸ் குரூப்பில் வருவாங்க. சரிங்களா? கேட்டகரியில் உள்ள போயிட்டு பாருங்கள். இல்லை நான் வந்து எல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு வந்து மார்க்கு எதில் எனக்கு வந்துருக்குது, என்ன போயிருக்கு, ஃபைனல் கீ என்ன அப்படின்னா அதுலேயே பாருங்கள், மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் கீ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா லாகின் கேட்கும். லாகின்ல உள்ளே போயிட்டு உங்களுடைய பேப்பர் அதில் உள்ளே போனீங்கன்னா லாகின் பண்ணிக்கலாம். யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா அதில் பாருங்கள், TET final key question paper அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். அவங்களே ஆன்சர் கீ டிக் பண்ணி ஃபைனல் கீ தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, மாஸ்டர் கீ அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்கள் இண்டிவிஜுவல் லாகின்ல உள்ளே போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே வந்து இப்போ ப்ரெஸ் நியூஸு பார்க்கணும் அப்படின்னா அதை அந்த ஜிஓ வந்து பார்த்திங்கனாக்கா ஜிஓ ஏற்கனவே தான் விட்டுட்டாங்க. இந்த அடிப்படையில் எக்ஸாம். சரிங்களா? ஏதாவது டவுட் அப்படின்னா எனக்கு கூப்பிடுங்க. சரிங்களா? நன்றி. பாஸ் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நியமன தேர்வு. நியமன தேர்வு அனுவல் பிளானில் விட்ட மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன் விட்டு அடுத்து வந்து ஜூலையில் எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. அது தேர்தலை பொறுத்து முன்ன பின்ன மாறும். அதனால் பாஸ் பண்ணவங்க, குவாலிஃபை ஆனவங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த நியமன தேர்வுக்கு படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? நன்றி.